பெருவெளி ரகசியம். பெருவெளி, வெளி என்றால் என்ன? இந்த பூமிக்கு அப்பால் இருப்பது, வெளியே இருப்பதுதான் அந்த வெளி. பூமிக்கு வெளியே என்ன இருக்கிறது, அங்கே என்ன ரகசியம் இருக்கிறது என்றால், எல்லாமே மிதந்து கொண்டு இருக்கக்கூடிய அந்த பந்துகள்தான். பூமி ஒரு பந்து, சூரியன் ஒரு பந்து, சந்திரன் ஒரு பந்து, புதன் ஒரு பந்து, வெள்ளி ஒரு பந்து, சனி ஒரு பந்து. இப்படி இந்த பூமிக்கு அப்பால் இருக்கக்கூடிய அனைத்து கிரகங்களும் பந்துதான். ஆனால் உயிரினங்கள் இருக்கக்கூடிய ஒரே ஒரு பந்து இந்த பூமிதான். அப்படியென்றால் பெருவெளி என்றால் அதற்கு வேறு பெயர் இல்லையா என்றால் இருக்கிறது. அதுதான் பேரண்டம், அண்டம். எப்படி இந்த பந்துகள் மிதக்கின்றதோ அது போலவே இந்த பெருவெளியும் விரிவடைந்து கொண்டே இருக்கிறது. இதை யார் சொன்னார்கள், எப்படி நமக்கு அதை பற்றி தெரியும் என்றால், ஐன்ஸ்டீன், நியூட்டன், ஸ்டீஃபன் ஹாக்கிங் போன்றவர்கள்தான் ஆராய்ந்து அவர்கள் ஒளியையும் ஒளியையும் அதை தெரிந்து கொண்டு அதை வைத்து அவர்கள் கணக்கிட்டார்கள். அதன் விளைவு சந்திர மண்டலத்திற்கு மனிதனை அனுப்பினார்கள். மனிதனும் அங்கே இறங்கினான். ஒரு விண்கலம் போனது. ஒருவர் விண்கலத்திலே இருந்தார், இருவர் இறங்கி வந்தார்கள். ஒரு சின்ன வாகனத்தை அழைத்து கொண்டு போய் பூமியிலே தோண்டி அதில் இருக்கக்கூடிய அந்த மண்ணையும் பொருளையும் எடுத்துக்கொண்டு திரும்பி வந்து விட்டார்கள். நீல் ஆம்ஸ்ட்ராங், மற்ற இருவரும் ஆல்வின் என்ப என்பவரும் மற்றும் ஒருவரும். அந்த அளவிற்கு நமக்கு எப்படி இந்த சந்திர மண்டலத்திற்கு போக முடியும், எந்த வேகத்தில் பயணிக்க முடியும் என்பதெல்லாம் அவர்கள் கணக்கிட்டு ஒளியின் வேகத்தையும் ஒளியின் வேகத்தையும் அறிந்து அந்த வேகத்தில் இந்த விண்கலம் பயணித்தால் இந்த பூமியின் புவியீர்ப்பு விசையை தாண்டி போக முடியும். சுமார் மூன்று லட்சம் கிலோமீட்டர் தொலைவில்தான் இந்த சூரியன் அல்ல சந்திர மண்டலம் அங்கேதான் இருக்கிறது. இன்று அந்த அளவிற்கு நாம் தெரிந்து கொள்ளக்கூடிய நமக்கு அந்த ரகசியம், பெருவெளி ரகசியம் நமக்கு தெரிய வந்துள்ளது. விஞ்ஞானிகள்தான். நாம் வீட்டில் இருந்து கொண்டே வடை சுடலாம். ஆனால் அது முயன்று அங்கே சென்று வந்தால்தான் அதற்கான சரியான புரிதலும் அனுபவமும் கிடைக்கும். இன்று விமானம் மூலம் நாம் பறக்கிறோம். ஒரு கண்டத்திலிருந்து வேறு கண்டத்திற்கு பறக்கிறோம். எதனால் எதனால் முடிந்தது? முதலில் ஒரு சிறிய முயற்சி, பறக்க வைத்தார்கள். அதன் பிறகு ஒருவர் போனார், பிறகு இருவர் போனார்கள். இப்பொழுது ஒரு ஐநூறு பேரை சுமந்து கொண்டு செல்லக்கூடிய ஒரு விமானம் தயாரித்தார்கள். அதன் மூலம் இன்று ஒரு கண்டத்திலிருந்து வேறு கண்டத்திற்கு, அதாவது ஆசியா கண்டத்திலிருந்து ஆப்பிரிக்கா கண்டத்திற்கு போக முடியும், தென் அமெரிக்காவிற்கு போக முடியும், அமெரிக்காவிற்கு போக முடியும். நான் சென்று வந்துள்ளேன். பெரு என்ற நாட்டில், தென் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பெரு என்ற நாட்டிற்கும், நியூயார்க்கில், அமெரிக்காவில் நியூயார்க்கிற்கும் சென்று வந்துள்ளேன். ஐரோப்பா கண்டத்திற்கும் சென்று வந்துள்ளேன். ஆசியா கண்டத்திலே மிகப்பெரிய ஊரான ரஷ்யாவுக்கும் சென்று வந்துள்ளேன். இதெல்லாம் விஞ்ஞானத்தினால் கிடைத்த ஒரு சாதனைதான். அந்த சாதனை எனக்கு மட்டுமா? எல்லோருக்கும், இந்த உலகத்தில் வாழக்கூடிய அத்தனை பேருக்குமே அது பொதுவாக இருக்கிறது. நாம் அதை பற்றி தெரிந்து கொண்டால் போதும். இப்பொழுது ஒரு ஒரு மணி நேரத்திற்கு முன்பு ஒருவரை சந்தித்தேன். அவருடைய மகன் ஜப்பானில் இருக்கிறதாகவும் சுமார் ஐந்து வாரங்கள் அங்கே இருந்ததாகவும் அந்த புல்லட் ட்ரெயின் மற்ற எல்லாவற்றையும் பார்த்துவிட்டு வந்ததாக சொன்னார். சுமார் சென்று வருவதற்கு ஒரு தொண்ணூறு ஆயிரம் இருந்தால் போதும், ஒரு லட்சம் இருந்தால் அழகாக சென்று விடலாம் என்றுதான் அவர் சொன்னார். எனக்கு கூட இந்த ஜப்பானுக்கு சென்று வர வேண்டும். அது தீவு தான், மூன்று தீவுகள் கொண்டதுதான். ஹிரோஷிமா, நாகாசாகி ரெண்டு இரண்டு இடத்திலும் அணுக்குண்டுகளை வீசினார்கள். இன்று அது நன்றாக வளர்ந்த ஒரு விஞ்ஞான ரீதியான ஒரு நகரமாக மாறிவிட்டது.
அங்கே ஒழுக்கம்தான் முதன்மையாக இருக்கிறது. மற்றவர்களை பற்றி குறை சொல்வதில்லை, பொறாமை இல்லை. எல்லோரும் அவர்கள் வேலையை பார்க்கிறார்கள். அதை நாம் தெரிந்து கொண்டால், கற்றுக்கொண்டால் நம் வாழ்க்கையும் நம்ம வாழ்கின்ற இடத்தையும் சுத்தமாகவும் அருமையாகவும் மாற்ற முடியும். தோ இந்த ஒரு பூங்காவில் தான் இருக்கிறேன், சுத்தமே இல்லை. எங்கு பார்த்தாலும் இந்த மரத்தினால், புயலினால் ஏற்பட்ட மரங்கள் கீழே விழுந்து கிடக்கிறது. அதை செய்வதற்கு இங்கே ஆட்கள் இல்லை. அங்கே அவர்களே செய்கிறார்கள். அவர்கள் எப்படி நமது வீட்டை நாம் சுத்தப்படுத்துகிறோமோ அதுபோல அவர்களுடைய நாட்டையும் அவர்கள் சுத்தமாக வைத்திருக்கிறார்கள். இதற்கு யார் சொல்லித்தர வேண்டும்? ஜப்பான் நாட்டுக்காரன் நமக்கு சொல்லித்தர வேண்டுமா? நமக்கு அறிவில்லையா? நமக்கு பண்பில்லையா? நமக்கு தெரியாதா? எனவே நண்பர்களே, சுற்றுப்புற சூழ்நிலை நம்மை பாதிக்கும். சுற்றுப்புறத்தை சுத்தமாக வைத்து கொண்டால் நாம் சுத்தமே சோறு போடும் என்ற அளவிற்கு நாம் வாழ்க்கை சிறப்பாக அமையும். எந்தவிதமான அந்த வெளி ரகசியம் என்ன என்று தெரிந்து கொண்டு, அணுவினால் ஆனதுதான் இந்த உலகமே. அணுக்கள்தான் மின்காந்த சக்தி, மின் அலைகள்தான், மின்காந்த அலைகள்தான் இந்த பூமியெல்லாம் பரவி இருக்கிறது. அதனால்தான் நமக்கு தொலைத்தொடர்பு ஒரு நாட்டிலிருந்து வேறு ஒரு நாட்டிற்கு தகவல் பரிமாற்றமே நடக்கிறது என்று நாம் தெரிந்து கொள்வோம். அதை மற்றவர்களுக்கும் தெரிவிப்போம் என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன்.